வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலித்தால் மேற்கண்ட இந்த உதவி எண்களில் புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பு முறையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டாலோ அல்லது முதியவர்கள் மற்றும் கடின உழைப்பாளர்களுக்கு போதிய அளவில் விரல் ரேகைகள் பதிவாகாத நிலை ஏற்பட்டாலோ அவர்களுக்கு மாற்றாக விழித்திரை சரிபார்ப்பு முறை மூலம் பொங்கல் பரிசு வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் அறிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களிலும் பணிபுரியும் ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று பணியாளர்களுக்கு ஆறு கோடியே பதினான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் நாளை மாலை ஆறு மணிக்கு சென்னை சங்கமம் நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். அம்பாசமுத்திரம் அருகே மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரிப்பால் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் காங்கிரசின் தேர்தல் வியூகம் மற்றும் கூட்டணி குறித்து வருகின்ற பதினேழாம் தேதி முடிவெடுக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம், கொல்லம், இடுக்கி, வயநாடு, பத்தனம்திட்டா மற்றும் பாலக்காடு ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான காப்பீட்டுத் தொகை ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு கோடிக்கான காசோலையை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் இந்தியா காப்பீட்டு நிறுவனத்திற்கு வழங்கினார். பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் ஜனவரி பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் மற்றும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்களின் பெயர் புகைப்படங்களை அனுமதியின்றி வணிக ரீதியாக பயன்படுத்த இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் டபுள் டக்கர் பேருந்து சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளியின் பொன்விழா நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இன்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மேலும் இரண்டு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சி சார்பில் பயோ மைனிங் முறையில் ஐம்பது லட்சம் மெட்ரிக் டன் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் வழித்தடம் நான்கில் நூற்றி முப்பத்தி ஏழு கோடியில் பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து இன்று முதல் தண்ணீர் திறக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. காணும் பொங்கலை ஒட்டி சென்னையில் பதினாறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. ஐநூற்றி ஐம்பது நபர்களுக்கு சமத்துவ பொங்கல் பரிசு தொகுப்பினை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் மேயர் பிரியா ஆகியோர் வழங்கினர். டெல்லியில் உலக புத்தக கண்காட்சியில் முதன்முறையாக தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சியின் பல்வகை பயன்பாட்டிற்காக முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறுபத்தி நான்கு புதிய வாகனங்களின் பயன்பாட்டினை மேயர் பிரியா அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அகமதாபாத்திற்கு சென்ற ஜெர்மனி பிரதமர் மெர்ஸ் அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார். காணும் பொங்கல் அன்று பைக் ரேஸில் ஈடுபடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. டெல்லியில் எல் முருகன் அவர்களின் இல்லத்தில் இன்று நடைபெறும் பொங்கல் விழாவில் பங்கேற்பதற்காக நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி செல்கிறார். கடந்த ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை இயக்கப்பட்ட எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபது பேருந்துகளில் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் சொந்த ஊர்களுக்கு சென்றுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு புனித அந்தோணியார் தேவாலய விழாவில் பங்கேற்பதற்காக ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்புமணி அவர்களின் ஆதரவு எம்எல்ஏக்கள் மூன்று பேரை பாமகவில் இருந்து நீக்கி ராமதாஸ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ராணிப்பேட்டை பணப்பாக்கத்தில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் அமைக்கப்பட்டு வரும் ஜாகுவார் கார் ஆலையில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் தயாரிப்பை தொடங்க டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆம்னி பேருந்துகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மியான்மர் நாட்டில் நள்ளிரவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளியாக பதிவாகியுள்ளது. ஜாக்வார் லேண்ட் ரோவர் கார் ஆலையில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் தயாரிப்பை தொடங்க டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக வேட்பாளர் நேர்காணலில் பங்கேற்க நடிகையும் கட்சி நிர்வாகியுமான கௌதமி அவர்கள் வருகை தந்துள்ளார். கொளத்தூரில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எஸ்கலேட்டருடன் நடை மேம்பால பணியினை அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். வடசென்னை பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் பஸ் பாஸ் பெற வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரூர் வடபழனி இடையிலான வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு இன்று முதல் இணையவழி மூலமாக கட்டணம் வசூலிக்கப்படும் என்று வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் இன்று கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பரங்கிமலையிலிருந்து ஆதம்பாக்கம் வரை ஐநூறு மீட்டர் நீளமுள்ள மேம்பால பணியை வெற்றிகரமாக முடித்துள்ளது. மதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் என்று வைகோ அவர்கள் அறிவித்துள்ளார். வல்லக்கோட்டை முருகன் சுவாமி கோவிலுக்கு ஐந்து லட்சம் மதிப்பில் புதிய மயில் வாகனம் வழங்கப்பட்டது. வடபழனி பூவிருந்தவல்லி இடையிலான மெட்ரோ ரயில் பணிகள் ஜூனில் முழுமையாக நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மண்டல திமுக பூத் கமிட்டி முகவர் மாநாட்டை வருகின்ற பிப்ரவரி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த மேலும் எண்பத்தி இரண்டு ரயில் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவும் பணியை சென்னை ரயில்வே கோட்டம் மேற்கொண்டு வருகிறது. அயோத்தி ராமர் கோவிலின் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவு பகுதியில் அசைவ உணவுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மகரவிளக்கு பூஜைக்கு ஆன்லைன் முன்பதிவு இல்லாமல் வரும் பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு டெண்டர்களில் சீன நிறுவனங்கள் பங்கேற்க விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பூவிருந்தவல்லி போரூர் இடையிலான மெட்ரோ ரயில் சேவைக்கு தற்காலிக பாதுகாப்பு சான்றிதழ் வழங்கியது ரயில்வே வாரியம். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.